ஏல எனக்கு இன்னும் பாட கட்டலன்னு நினைச்சேன், என்ன கட்டிட்டானுங்க பாட. நினைவஞ்சலி ஐட்டம் கணேசன் ஒரு நாளைக்கு ஐம்பது முறை இன்பம் செய்து கொண்டிருந்த போது மாரடைப்பால் காலமானார். ஐம்பது தடவை ஒன்ன போட்டால யாருன்னே இல்ல ஒன்ன போட்டா செஞ்சேன், உன்னை மலத்தி போட்டு தான் உன் வாயில போட்டு குத்தணும். ஆள் ஆளுக்கு என் மூஞ்ச வச்சு ஒரு ஐடி ஓபன் பண்ணிட்டு வந்து அந்த உடனே ஒரு போஸ்ட் ஐடி ஓபன் பண்ணி ஒரு நாள் ஆகல. இன்னொரு அறுதல் எவன்னு தெரியல, உலக ஐட்டம் கணேசன் ஐடி ஓபன் பண்ணி வச்சிருக்கான். அது என் மூஞ்ச வச்சுக்கிட்டு இவன் என்ன பேர் வச்சிருக்கான்? கட்ட குஞ்சு கணேசன். உன் குஞ்சை தான் இழுத்து பிடிச்சி அறுக்கணும். உன்னை தூக்கி வச்சு திருப்பி வச்சு சாச்சி வச்சு படுக்க வச்சு ஓரமா வச்சு குனிய வச்சு விரிச்சு வச்சு உன் வாயில என் சாமான தூக்கி வச்சு குத்தணும். செத்த அறுதலி கவுட்டே ரெண்டா பிடிச்சி கிழிச்சு புடுவேன் கிழிச்சு. உன் ஏன் புள்ள வைக்கிற யாவத்தை தான் இதை நீ வைக்கணும்னா உனக்கு மானங்கிட்ட ஈத்திர பையில. ஏல இவ்வளவு நாளா ஆகுதே, இன்னும் எவனும் பழத்தை சொருவலன்னு பார்த்தேன், இன்னும் சொருவிட்டான். கீழே மேலமா நல்லா பெருசா விட்டு சொருவி இருக்கான். நல்லா சொருவு, அழிஞ்சு போயிருவே. அது கூடிய சீக்கிரம் நடக்கும், பார்த்துக்கிட்டே இரு. வெறி பிடிச்சு போய் அலையுதானே நீ. ஏல எல்லாரும் சாப்பிடறல? சாப்பிட்டுருக்கேன், இப்பதான் தோட்டத்துல வந்தேன். இன்னைக்கு என்ன சாப்பாடுனா மீன் குழம்பு. ஆமா, கெண்டை மீன். ஆகாகா அப்படி மாவா கரைஞ்சி ஓடுதுல. ஆமா, ஆத்துல உள்ள மீன், சித்தாத்து மீன், சூப்பரா இருக்கு. நல்ல காரம் புளி மசாலா எல்லாம் கரைச்சி ஊற்றி கொதிக்க வச்சு மீன் குழம்பு சாப்பிட்டா அவ்வளவு சுகமா இருக்கு. வாங்க. ஏல உங்களை நான் மீன் குழம்பு தானே சாப்பிட வாங்கன்னே, உங்களை என்ன பண்ணி விட்டே எடுத்துக்க வச்சனே, பண்ணி விட்டே. இது என்ன எழுதிருக்கே பின்னாடி கொஞ்சம் படிச்சு பாருங்க. இது ஒரே மீனுக்கு சட்டி போட்டாச்சாங்க, ஒரே மீனுக்கு ஆபரேஷன் பண்ணியாச்சாங்க, ஒரு என்னமோ சொன்னானே அது ஆம்பளை மீனா பொம்பளை மீனாங்க, அந்த மீனுக்கு கொட்டை இருக்கா கொட்டை இல்லையாங்க, அந்த மீன் வந்து உங்க சாமானோட பெரிய மீனா இல்ல உங்க சாமானோட சின்ன மீனா? ஏன்னா இது உங்களுக்கு என்ன ஆராய்ச்சி மயிறு. இந்த பழனி பைய எவ்வளவு கேவலமா எழுதுறது தெரியுமா, அதெல்லாம் சொல்ல முடியல. இன்னொரு எவனு தெரியல, ஏன் மூஞ்சி வச்சுதான் ஐடி ஓபன் பண்ணிருக்கான். அந்த பரதேசி பைய அசிங்கமா எழுதியிருக்கான், அசிங்கமா. ஓ இல்ல உங்களுக்கு ஆண்டவே தலையில மூளைய வச்சானா இல்ல களிமண் அள்ளி வச்சானா? இல்ல களிமண்ணை இல்ல நீங்க சோத்த திங்கல, இல்ல எருமை சாணி திங்கல, இல்ல சாணிய ஒரு வார்த்தை தப்பாவில சொன்னே சாப்பிட வாங்கன்னு சொன்ன தப்பால இவ்வளவு கேவலமாவா? நீங்களா மனுஷ பிறவியா இல்ல எருமாட்டு பிறவியா? இல்ல எருமாட்டு பயிர்வா? இந்த சோடிய பார்க்கும்போது அப்படி கண்கொள்ளா காய்ச்சா இருக்குல்ல, அவ்வளவு அழகா இருக்கு. இந்த மாதிரி என பிரியாத சோடிய இந்த உலகத்துல எந்த ஏரியால தேடினாலும் பார்க்க முடியாது. அவ்வளவு அருமையான சோடி. போற இடத்துல சாணியை கரைச்சி தான் ஊத்துவானுங்க. விளக்கமாத்த கப்ப கொடுத்து அடிப்பானுங்க சோடிய. இருக்க லட்சணம் மயத்துல சோடி வேற. இல்ல உனக்கு சோடி சேர்க்கறதுக்கு ஒரு தகுதி ததாரம் இல்லையால? இல்ல ஏன் லட்சணத்தையும் அவ லட்சணத்தையும் பாரு. பேசாம உன் குண்டிய கழுவி அவன் மூஞ்சில ஊத்துல, இல்ல நீ கழுவி குடியாவா இத?
கோமட்டி என்னமோ எழுதியிருக்கானே. ஆமா, பெரிய யோக்கியன் கருவாயன் உன்னோட குஞ்சில தீய வைக்கணும், தீய வாயில கொளுத்தி போடணும், பெட்ரோலை ஊத்தி அதோட எரிஞ்சு போன்ட்டு. வாரவனுக்கு ஃபுல்லா குஞ்சு மேலதான் கண்ணு, வேற இடத்தையே பாத்துறாதீங்க, அந்த குஞ்சையே வச்சு அழுங்க. நீலாம் கிரிக்கெட் பார்த்தா இந்தியா எப்படில கப்பு வாங்கும், இந்தியா எப்படில செவிக்கும்? உன் மூஞ்ச பார்த்தா தனித்திரம் தலை விரிச்சு ஆடுது, தலை விரிச்சு. இதை வேற கிரிக்கெட்டை ஆன்னு வாயை பிளந்து பார்த்துக்கிட்டே இருக்கான். அவன் வாயில மண்ணு உழதுக்கு மண்ணு. இப்ப கப்பு போச்சு, இந்தியா கப்பு போச்சு. இங்க ஒருத்தன் குடிச்சு மட்டமல்லாக்க பிளாட் ஆயிட்டான் தோத்து போன கவலையில. தனித்திரம் பிடிச்சவனு எவன் மூஞ்சில முடிச்சு கிரிக்கெட் விளையாட போனானுங்களோ. உனக்கு கிரிக்கெட் விளையாடுறதுக்கு என் பேட்டு வேணுமா? என் பேட்டு வேணுமாலே? நீ வந்த அறுத்து எடுத்துட்டு போல, வச்சு நல்லா பந்த அடி, இல்ல கிரிக்கெட் விளையாடு. அப்படியே முடியலன்னா வாயில வச்சு சப்பு, இந்த குசைச்சி கோனை சப்பு வாங்க பாரு, அதே மாதிரி வச்சு நல்லா சப்பு சப்புன்னு சப்பு. கார்வாயா உங்க பேட்டை களைச்சி கொடுங்க, உங்க பந்தை களைச்சி கொடுங்க, நான் கிரிக்கெட் விளையாட போறேன். நீ இப்படித்தான் கிரிக்கெட் விளையாடுதல? இல்ல மாடு மேய்க்க வந்தவனுக்கு மாடு மேய்க்காம இங்க என்ன ஊமுன வேலை? மாட்டு குண்டிய நக்குல பல்லு மேய்த்த கட்ட இவனு அநியாயம். இல்ல பேப்பர் அடி அவன் பியார் மாரி தெரிஞ்ச. இல்ல நீலாம் பூமிக்கு பாரமா எதுக்குல? உனக்கெல்லாம் ஒரு முளை கயிறு கிடைக்கல நாண்டுக்கிட்டு சாவதுக்கு. நீ இருந்தும் பத்து பைசாக்கு பிரச்சனை இல்லை, செத்தும் பத்து பைசாக்கு பிரச்சனை இல்லை. நல்லா கிட்டா மாடு மாதிரி தின்னுட்டு பன்னி மாதிரி கொளுத்து போய் அலைதான், கொளுத்து போய். நீ என்னைக்கு செத்து ஒளிவியோ அப்பதான் உன் வீட்டுக்கு பிடிச்ச பீடையே ஒளியும். பீடே ஆறுதலி உரக்கடையில இருந்து வீடியோ போட்டா நீ எப்ப மருந்து குடிச்சு சாவுவங்க? ஏன் சாமான அதுல என் சாமான்ல மருந்து அடிக்க போறானா எவனோ வந்து. இல்ல நான் சாவுவேன் நீங்க கொண்டாடல இது இல்ல, அது நடக்காதுல. உங்களை பாட ஏத்தாம நான் சாவ முடியல, அதை நினைச்சுக்கிடுங்க. ஏல உனக்கு வாழ்க்கையில நிம்மதியே இல்லையா? வருத்தமே படாத, நேர சுடுகாட்டுக்கு போ, ரெண்டு பீராமந்த வாங்கி தின்னுட்டு அந்த சுடுகாட்டு மண்டபத்துல மல்லாக்க படுத்துக்க, முடிஞ்சா ஒரு குழிய தோண்டிட்டு படுத்துக்க. உனக்கு வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராது, நிம்மதியான உறக்கம் உறங்கிடுவேன். அத்தோட ஊருக்கு பிடிச்ச பீடையும் ஒளிஞ்சிரும். செத்தா ஆறுதலி, எனக்கு வாழ்க்கையில நிம்மதி இல்ல, வாங்க நம்ம ரெண்டு பேரும் உல்லாசமா இருப்போம். நீ அப்ப கூட என்ன போட்டு தான் ஏறுத, உனக்கு தனியா போட்டு ஏற முடியல, தனியா போட்டு செய்ய முடியல. நீ ஒழுங்கா செஞ்சா ஏமல உனக்கு வாழ்க்கையில் நிம்மதி இல்லாம போகுது. ஒழுங்கா செய்யல பண்ணி.